வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவெட்டியில் நிற்கிறேன். அளவெட்டியில் ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேணியில் தாமரைகள் நிறைய இருக்குது. பூ ஒன்றையும் காணையில் மொட்டுகள்லாம் இருக்குது. வெண்தாமரை. ஒரு தோட்ட வழியில் நிற்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னா பீ வெங்காயம் வச்சிருக்கு. இங்கால மற்ற வெங்காயம் தான். அப்படியே அங்கால தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கிறார். தூரத்தில் எல்லாம் ஃபுல்லாக தோட்ட வழி. அங்கால மாடுகள் எல்லாம் நிற்கும். உண்மையில் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எனக்கு உலகத்தில் பிடிச்ச தொழில் எதுன்னு சொன்னால் விவசாயம் தான். அந்த மம்பட்டி பிடிச்சி கொத்தி அல்லது தண்ணி பாய்ச்சி உடம்பு வேர்த்து வியர்வை வார போது உள்ள சந்தோஷம் நான் அரசாங்க வேலையில் ஒரு நாளுமே காணவில்லை. உண்மையில தோட்ட வேலைன்றது நல்லது, சந்தோஷமானது. ஆனால் அந்த விவசாயிக்கு உரிய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைச்சால் உண்மையில் அந்த தொழிலை போல் சந்தோஷமான தொழில் ஒன்றும் இல்லை. அதான் எங்களோட நாட்டில் கொஞ்சம் விவசாயிகள் வறுமையாக இருக்கிற காரணம். இப்போ என்ன நான் இப்போ யோசிக்கிறேன்னு சொன்னால் உண்மையில் நாங்கள் இந்த வாழ்க்கைன்றது கொஞ்சம் காலம், அதில் நாங்களும் சந்தோஷமாக வந்து மற்றாக்களை சந்தோஷமாக வாழ வைக்க முடியாவிட்டாலும் பரவாயில்ல, துன்பம் கொடுக்காம உபத்திரம் கொடுக்காம இருக்கிறது இந்த காலத்தில் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். புலம்பெயர் மக்கள் மற்றது உள்நாட்டில் இருக்கிற மக்கள் உங்களோட இந்த அளவெட்டி தோட்ட வழியை பாருங்க. உண்மையில் ஒரு நல்ல நல்ல ஒரு நேரம். இப்போ நான் நினைக்கிறேன் 11 மணி ஆகுது. சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்த பார்க்குற போது. நன்றி, வணக்கம்.